இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது ஆண்டவர் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர்களாய் ஆண்டவரைப் போலவே நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள அழைப்பு விடுக்கப்படுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர் துறக்கின்ற வேளையிலும் தனக்கு துன்பம் இழைத்தவருக்காக இறை வேண்டல் செய்து அவர்களை மனதார மன்னித்தார். இன்றைய முதல் வாசகத்திலும் ஆண்டவரின் பணியை செய்து கொண்டிருந்த மோசே தனக்கு எதிராக பலவிதமான வசை மொழிகளை உதிர்த்த போதும் கூட அவர்களை இறைவன் காக்க வேண்டும், அவர்களின் நோயிலிருந்து அவர்கள் விடுபட வேண்டும் என இறை வேண்டலை முன்னெடுத்தார். இந்த மோசேயின் மனநிலையை நாமும் நமது மனநிலையாக மாற்றிக்கொண்டு துன்பம் வருகிற போது துவண்டு போனவர்களாக நம்பிக்கை இழந்த சீடர்களைப் போல நாம் இருந்து விடாமல் மோசேயைப் போல எப்போதும் கடவுளுக்குரிய காரியங்களை நாடி தேடுபவர்களாகவும் கடவுளுக்குரிய காரியங்களை இணைந்து முன்னெடுப்பவர்களாகவும் நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.